Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த 40 தொகுதிகளில் எந்தெந்த வேட்பாளர்கள் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இதுல திருவள்ளூர் தொகுதியில பொன் ராஜா அவர்கள் போட்டியிடுறாரு. வட சென்னை சந்தானகிருஷ்ணன், தென் சென்னை இசக்கி கருப்பையா, மத்திய சென்னை தெகலான் பாக்கவி, இவர் SDPI கட்சியை சேர்ந்தவர். ஸ்ரீபெரும்புத்தூர் நாராயணன், காஞ்சிபுரம் முனுசாமி, அரக்கோணம் பார்த்திபன், வேலூர் பாண்டுரங்கன், கிருஷ்ணகிரி கணேசகுமார், தருமபுரி பழனியப்பன், திருவண்ணாமலை ஞானசேகரன், ஆரணி செந்தமிழன், விழுப்புரம் கணபதி, கள்ளக்குறிச்சி கோமுகி மணியன், சேலம் செல்வம், நாமக்கல் சாமிநாதன், ஈரோடு செந்தில்குமார், திருப்பூர் செல்வம், நீலகிரி ராமசாமி, கோவை அப்பாதுரை, பொள்ளாச்சி முத்துக்குமார், திண்டுக்கல் ஜோதிமுருகன், கரூர் தங்கவேல், திருச்சி சாருபால தொண்டைமான், பெரம்பலூர் ராஜசேகரன், கடலூர் தங்கவேல், சிதம்பரம் இளவரசன், மயிலாடுதுறை செந்தமிழ், நாகப்பட்டினம் செங்கோடி, தஞ்சாவூர் முருகேசன், சிவகங்கை பாண்டி, மதுரை டேவிட் அண்ணாதுரை, தேனி தங்க தமிழ்ச்செல்வன், விருதுநகர் பரமசிவா ஐயப்பன், ராமநாதபுரம் ஆனந்த், தூத்துக்குடி புவனேஸ்வரன், தென்காசி பொன்னுத்தாய், திருநெல்வேலி மைக்கேல் ராயப்பன், கன்னியாகுமரி லட்சுமணன். இந்த 40 வேட்பாளர்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட போறாங்க. இதுல எந்தெந்த தொகுதிகளில் யார் அதிகமாக வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பத்தி பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.